அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த ரமதான் நம் வாழ்க்கையின் கடைசி ரமதானாக இருந்தால், கடந்த வருடம் நம்முடன் நோன்பு வைத்தவர்கள் இன்று இல்லை. நாம் உயிருடன் இருக்கிறோம். மீண்டும் ரமதான் கிடைத்திருக்கிறது. இது சாதாரண விஷயமா? இல்லை. இது அல்லாஹ்வின் மிகப்பெரிய அருள். அல்லாஹ் தன் அடியார்களுக்கு கொடுத்திருக்கும் மிகப்பெரிய அருள் இந்த மாதம். இது வெறும் நோன்பு நோற்கும் மாதம் மட்டுமல்ல. பாவங்கள் மன்னிக்கப்படும் மாதம், நன்மைகள் பன்மடங்காகும் மாதம், லைலத்துல் கதிர் என்ற 1000 மாதங்களை விட சிறந்த இரவு கொண்ட மாதம். Quran சொல்கிறது, ரமதான் மாதம் எத்தகையதென்றால் அதில் மனிதர்களுக்கு வழிகாட்டியாகவும் நேர்வழியின் தெளிவான அட்டாட்சிகளாகவும் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்துக் காட்டக்கூடியதாகவும் Quran இறக்கப்பட்டது. இந்த மாதத்தில்தான் Quran இறங்கத் தொடங்கியது. இது சாதாரண மாதமில்லை, இறையருளின் கதவுகள் திறக்கும் மாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமதான் வந்தால் சுவர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும், நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படும், ஷைத்தான்கள் சங்கிலியால் கட்டப்படுவார்கள். இதன் பொருள் என்ன? இந்த மாதத்தில் நாம் சிறு நற்செயல்கள் செய்தாலும் அல்லாஹ் பெரிய அளவில் நன்மைகளைத் தருகிறான். நம் பாவங்களை மன்னிக்கிறான். ஷைத்தான் நம்மை வழிகெடுக்க முடியாது, ஏனெனில் அவன் கட்டப்பட்டிருக்கிறான். சுவர்க்கம் நமக்கு எளிதாக அணுகக்கூடியதாக ஆகிறது. ரமதானின் மிகப்பெரிய பரிசு லைலத்துல் கத்ர். Quran சொல்கிறது, மகத்துவம் மிக்க இரவில் Quran ஐ நாம் இறக்கினோம். மகத்துவம் மிக்க இரவு என்றால் என்னவென உனக்கு எப்படித் தெரியும்? அது 1000 மாதங்களை விட சிறந்தது. அதில் வானவர்களும் ரூஹும் இறைவனின் கட்டளையால் இறங்குகின்றனர். அது வைகறை வரை சமாதானமாக இருக்கும். 1000 மாதங்கள் என்பது சுமார் 83 வருடங்கள். ஒரு இரவில் அவ்வளவு நன்மை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லைலத்துல் கதிரை கடைசி 10 நாட்களில் ஒற்றைப்படை இரவுகளில் தேடுங்கள். அது 21, 23, 25, 27, 29ஆக இருக்கலாம். அதனால் கடைசி 10 நாட்களில் அதிக வணக்கம் செய்யுங்கள். நோன்பு ஏன் சிறப்பானது? அல்லாஹ் சொல்கிறான், நோன்பு எனக்கே உரியது, நானே அதற்கு கூலி தருவேன். மற்ற வணக்கங்களுக்கு 10 முதல் 700 மடங்கு கூலி. ஆனால் நோன்புக்கு அளவில்லா கூலி. நோன்பாளிக்கு 2 மகிழ்ச்சிகள், இஃப்தாரில் ஒன்று, அல்லாஹுவை சந்திக்கும்போது மற்றொன்று. சுவர்க்கத்தில் ரையான் வாசல் நோன்பாளிகளுக்கு மட்டுமே. நோன்பு நரகத்திலிருந்து கேடயம். அது தாக்கத்தை கட்டுப்படுத்தி தக்குவாவை, அதாவது இறை அச்சத்தை உருவாக்குகிறது.
இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பு நரகத்திலிருந்து காக்கின்ற கேடயமாகும். எனவே நோன்பாளி கெட்ட பேச்சுகளை பேச வேண்டாம், முட்டாள்தனமான செயல்களில் ஈடுபட வேண்டாம். யாரேனும் அவருடன் சண்டைக்கு வந்தால் அல்லது திட்டினால், நான் நோன்பாளி என்று 2 முறை கூறட்டும். யார் ரமதானில் இரவில் தொழ எழுந்திருந்து நம்பிக்கையுடன் இறைவனிடம் நன்மையை எதிர்பார்த்தும், அதாவது ஈமானுடன் இஹ்திசாபுடனும் தொழுகிறாரோ, அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானில் ஜிப்ரீலுடன் Quran மறு ஆய்வு செய்வார்கள். அதிகம் ஓதுங்கள், லைலத்துல் கத்ரில் அதிகம் சொல்லுங்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. இதன் பொருள், யா அல்லாஹ், நீ மன்னிப்பவன், மன்னிப்பை விரும்புபவன், என்னை மன்னித்துவிடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானில் மிகுந்த கொடைவள்ளலாக இருந்தார்கள். இந்த Ramadan நமக்கு கிடைத்தால் மீண்டும் கிடைக்குமா என்பது உறுதியில்லை. யார் ரமதானை அடைந்தும் பாவங்கள் மன்னிக்கப்படாமல் இருந்தாலோ அவனை அல்லாஹ் தூரமாக்கட்டும் என்று ஜிப்ரீல் கூற, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் என்றார்கள். இந்த மாதத்தில் அதிக வணக்கம் செய்து பாவங்களுக்கு அதிகமாக தௌபா செய்வோம். அல்லாஹ் நம்மை ஏற்றுக்கொள்ளட்டும். யா அல்லாஹ், இந்த ரமதானை நங்கள் வாழ்க்கை திருப்பமாக ஆக்கிவிடுவாயாக. நங்கள் பாவங்களை மன்னித்து சுவர்க்கத்தில் நுழைய தகுதியளிப்பாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.